வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம போன வீடியோவில் வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வந்து சந்தோஷமான வாழ்க்கையாக மாற்றுறதுக்கு நம்ம சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அதில் முதல் விஷயம் நேர்மையான வாழ்க்கை. இந்த நேர்மையான வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலை, எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உண்மையை தவிர பொய் பேசாமல் இருக்கிறது. எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க உண்மையில தான் நிற்பாங்க, ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பாங்க. உண்மைக்கு மாறாக பேச மாட்டாங்க, உண்மைக்கு மாறாக எந்த விஷயத்தையும் எடுத்து செய்ய மாட்டாங்க. தன்னால் சில சந்தர்ப்பங்களில் தன்னால் ஒரு தவறு ஏற்பட்டுருச்சுன்னா தானாக முன் வந்து அந்த தவறுக்கு நான் தான் காரணம், என்னால் தான் அந்த தவறு நடந்துச்சு அப்படின்னு முழு மனசோட பொறுப்பேற்றுக்குருவாங்க. இந்த நேர்மை அப்படின்றது வந்து எல்லாத்துட்டையும் இருக்காது. இந்த நேர்மையை கையாளுறவங்க தான் வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா எல்லாருமே போய் சில பேர் சில விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா ஐயோ நான் செய்யலை, நான் பார்க்கல அப்படின்னுவாங்க. இவங்க நேர்மையான வாழ்க்கை வாழ்றவங்க வந்து நேர்மையை தேர்ந்தெடுத்து வாழ்றவங்க அந்த தவறை செய்யவே மாட்டாங்க. இந்த நேர்மையான வாழ்க்கை வாழ்றதுல சில சிறப்பு அம்சங்கள் இருக்கு. என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு? உண்மையை பேசுறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு பெரிய ஒரு விஷயங்கள் நடந்தாலும் உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. அவங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நெருங்கினவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, தன்னால பலன் அடைகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களால நமக்கு எவ்வளவு பெரிய பலன் கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அவங்க உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. அதனால எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்குருவாங்க. அப்படிப்பட்ட பலமிக்க மனப்பக்குவம் உள்ளவங்க தான் இந்த நேர்மையானவர்கள். ரெண்டாவது, நடிக்கிறது. அதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுப்புட்டு நான் இந்த விஷயத்தை செய்யலை, நான் இதை பார்க்கலை, நான் இந்த பொருளை எடுக்கலை, அதான் பாசாங்கு பண்ணுறதுன்னுவாங்க. எல்லாமே நடந்திருக்கும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாத மாதிரியே ஒரு பாசாங்கு வாழ்க்கை வாழ்வாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை இவங்க எக்காரணம் கொண்டும் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நடிக்க மாட்டாங்க, நடிக்கவும் தெரியாது. நேர்மையான வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு நடிக்க மாட்டாங்கன்றதை விட நடிக்க தெரியாது. மூணாவது, பொறுப்பேற்றுக்கொள்வது. பொறுப்பேற்றுக்கொள்வது அதாவது தன்னால் ஏதோ ஒரு மற்றவங்களுக்கு ஒரு இழப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த இழப்பை ஈடு செய்வது. பத்து பேருக்கு முன்னால் ஒரு ஊருக்கு நடுவில் கூட என்னால் தான் அந்த தவறு நடந்துச்சு, என்னால் தான் உங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துச்சு, நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், அந்த தவறுக்கு என்ன தண்டனையாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு தன்னால் முன் வந்து ஒத்துக்குருவாங்க. ஐயோ நம்ம ஒத்துக்கிட்டோம்னா நம்ம ஊர் இப்படி பேசுமே, அடுத்தவங்க இப்படி பேசுவாங்களே அப்படின்னு அடுத்தவங்களுக்காண்டி வாழ மாட்டாங்க. அடுத்தவங்க நம்மளை குறை பேசுவாங்கன்னு எடுத்து வாழவே மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய சூழ்நிலை, எப்படிப்பட்ட சம்பவமாக இருந்தாலும் தன்னால் ஒத்துக்குருவாங்க. நேர் வழியில் நடக்கிறது. அடுத்த விஷயம் நேர் வழியில் நடக்கிறது. நேர் வழியில் நடக்கிறதுனா என்ன? ஒரு விஷயம் பண்ணணும், அதை வந்து குறுக்கு வழியில் செய்யலாமா, இந்த அவங்கள போய் பார்த்தா அந்த விஷயத்தை ஈஸியாக முடிச்சிடலாம், இந்த இவங்கள போய் பார்த்தா ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஒரு சீட்டு காலேஜில் சீட்டு வாங்குற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்கள போய் பார்த்தா அதை குறுக்கு வழியில் போய் லஞ்சம் கொடு என்னமோ ஏதோ ஒரு வழியில் அந்த விஷயத்தை ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னா அதுக்கு ஒத்துக்கிறவே மாட்டாங்க. நேர் வழியில தான் போவாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. குறுக்கு வழியில் போய் சாதிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு அறவே வராது. இந்த எண்ணத்தை வந்து அவங்க ம மூளைக்கு ஏற்றவே மாட்டாங்க, செயல்படுத்தவே மாட்டாங்க, அதை வந்து யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்கன்னு வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி ஒரு சிந்தனையே அவங்களுக்கு இருக்காது. நான் இப்படித்தான் நேர் வழியில தான் போவேன், எனக்கு அது நடந்தால் நடக்கட்டும், நடக்கலைன்னா போகட்டும், குறுக்கு வழியில போய் நான் பணம் சம்பாதிக்கணுமோ இல்லை வேலை வாங்கணுமோ அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். எனக்கு நேர் நேர் வழியில போய் நடந்தால் நடக்கட்டும் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நேர் வழியில போயிட்டே இருப்பாங்க. அப்படி வாழ்கிற வாழ்க்கை. அடுத்தது இப்படித்தான் வாழ்றது. எப்படி வேணாலும் வாழ்றதுன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆனால் இப்படித்தான் வாழ்றதுன்ற வாழ்க்கையை இவங்க வாழ்வாங்க. எப்படி வாழ்றது? என்னோட கேரக்டர் என்னோட கேரக்டர் இப்படித்தான். பத்து பேத்துக்கு முன்னாலனாலும் நான் என் மனசுல பட்டதை தெளிவாக பேசுவேன், மறைச்சு பேச மாட்டேன். என் மனசுல என்ன தோணுதோ அதை இப்படித்தான் பேசுவேன். எனக்கு எப்படி வாழணும்னு தோணுதோ நான் இப்படித்தான் வாழ்வேன். என்னோட வாழ்க்கை என்னோட இஷ்டம் அப்படின்னு வாழ்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இந்த நேர்மையானவங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்க்கலாம். ஏன்னா அடுத்தவங்களுக்காண்டி பகட்டா வாழ்றது, இல்லை அடுத்தவங்களுக்காண்டி நம்ம கொஞ்சம் அப்படி ஏற்குமாறா வா அதெல்லாம் கிடையாது. என் வாழ்க்கை இப்படித்தான், என் வாழ்க்கை எனக்கு கொடுத்த வாழ்க்கை, இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நான் இப்படித்தான் வாழ்வேன், என் சந்தோஷத்துக்காண்டி வாழ்வேன் அப்படின்னு வாழ்கிற வாழ்க்கை அது வந்து இப்படித்தான் வாழ்றதுன்னு ஒரு கேரக்டர். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இரக்கம் காட்டுறது. மனிதர்கள் மேலேயோ பிராணிகள் மேலேயோ இரக்கம் காட்டுவது.
சாப்பாடு, பிராணிகளுக்கு தண்ணி வைக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன விஷயத்துல கூட ரொம்ப இரக்கத்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இருக்கும் அவங்க. இந்த நேர்மையான வாழ்க்கை வாழ்றவங்க வந்து இரக்க குணம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு கையேந்திரவங்களை பார்த்தா கூட டக்குன்னு கையில் இருக்கிறத கையில் இருக்கிறத எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் இந்த விஷயங்களை வந்து நம்ம குழந்தை பருவத்திலேருந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே வளர்த்து கொண்டு வரணும். இந்த குணாதிசயங்களை குழந்தை பருவத்திலேருந்து நம்ம குழந்தைங்களை கொண்டு வந்துட்டோம்னா அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பானதாக இருக்கும். இந்த குணாதிசயங்கள் இருக்கிற மனிதர்கள் வந்து எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயத்த ஒரு தலை போகிற காரியமாக இருந்தால் கூட டென்ஷன் ஆக மாட்டாங்க, கேஷுவலாக ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறவங்க வந்து டென்ஷன் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக யோசித்து முடிவெடுப்பாங்க. இந்த குணம், அதாவது இந்த நேர்மையான குணம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு அளிக்கப்பட்ட குணாதிசயங்களில் மிகவும் முக்கியமான ஒன்று இந்த நேர்மை. இந்த நேர்மையான குணத்தை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா, நம்மளோட நடத்தையில நேர்மையை கொண்டு வந்து சென்ட்ரா நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்னத்தை வேணாலும் சாதிக்க முடியும். நம்ம சாதிச்சிட்டோம்னாலே நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சாதிக்க வைக்க முடியும். அதுதான் நேர்மை. அடுத்த விஷயம், நேர்மைக்கு அடுத்து நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.